வணக்கம். நீங்க இன்வெஸ்ட் பண்ண ரெடியா இருக்கீங்க. ஆனா ஏன் நிறைய பேர் இதுல ஜெயிக்கிறது இல்லைன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு அதை பத்தி தான் பேச போறோம். முதலீட்டுல ஜெயிக்கிறதுக்கு பெரிய படிப்புலாம் வேணாம், நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணா போதும்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்க, ரொம்ப புத்திசாலிங்க கூட ஏன் மார்க்கெட்ல பணத்தை விடுறாங்க? இதுக்கு பதில் பணத்துல இல்ல, நம்ம மனசுக்குள்ள தான் இருக்கு. வாங்க, அதை கண்டுபிடிக்கலாம்.
இங்க பாருங்க, இதுதான் அந்த பெரிய ரகசியம். நாம பணக்காரர் ஆகிறதுக்கு எண்பது சதவீதம் நம்மளோட பழக்க வழக்கம், நம்மளோட மனநிலை தான் காரணமா. வெறும் இருபது சதவீதம் தான் நாலேஜ். ஆச்சரியமா இருக்குல்ல? அதனால தான் நாம இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி பேச போறதில்ல. அதுக்கு பதிலா வாங்க, நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன டூர் போயிட்டு வருவோம்.
சரி, முதல்ல பணம்னு வந்தா நாம ஏன் சில சமயம் ரொம்ப இமோஷனலா முடிவெடுக்கிறோம்னு பார்க்கலாம். இதுக்கு பின்னாடி நம்ம மனசுல சில பொறிகள் இருக்கு.
முதல் பொறி இழப்பு வெறுப்பு. நம்ம மூளை ரொம்பவே சுவாரஸ்யமானது. அதாவது ஒரு லாபம் வர்றப்போ நமக்கு வர்ற சந்தோஷத்தை விட அதே அளவு நஷ்டம் வந்தா நமக்கு வர்ற வலி ரெண்டு மடங்கு அதிகமா இருக்குமா?
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு உண்மை. இந்த உணர்வு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? இதுதான் நம்மள பல தவறான முடிவுகளை எடுக்க வைக்குது.
சரி, இந்த இழப்பு பயத்தால நாம என்ன தப்பு பண்றோம்? மார்க்கெட் லேசா இறங்குனதும் பதட்டமாகி எல்லாத்தையும் வித்துடுறோம். இல்லன்னா ரிஸ்க் எடுக்கவே பயப்படுறோம். இதுல இருந்து தப்பிக்க ஒரு சிம்பிள் வழி இருக்கு. உங்க எஸ்ஐபிகளை ஆட்டோமேட் பண்ணிடுங்க. மாசம் மாசம் அதுவே இன்வெஸ்ட் பண்ணிடும். அப்புறம் உங்க கவனம் ஷார்ட் டேர்ம்ல இல்லாம லாங் டேர்ம் கோல்ஸ்ல மட்டும் இருக்கட்டும்.
அடுத்தது மந்தை மனப்பான்மை. சிம்பிளா சொல்லணும்னா கூட்டத்தோட கோவிந்தா போடுறது. மத்தவங்க பண்றாங்க, அதனால நானும் பண்றேன்னு நினைக்கிறது. இதை இப்பெல்லாம் ஃபோமோ, அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சொல்றாங்க.
இந்த உதாரணத்தை பாருங்களேன், எவ்வளோ கரெக்டா இருக்கு. நாம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மனசு கூட்டத்தோட சேர்ந்துடும். இது ரொம்பவே இயல்பான ஒரு விஷயம்.
இந்த மாதிரி கூட்டத்தோட போறதால என்ன தப்பு நடக்கும்? எல்லோரும் ஒரு ஸ்டாக்கை பத்தி பேசுறாங்கன்னு நாமும் அதை வாங்குறது, மார்க்கெட் உச்சத்துல இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்றது. இதை தவிர்க்க உங்களுக்குன்னு ஒரு பிளான் வேணும். ஒரு முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி கேளுங்க: இது எனக்கு நிஜமாவே புரியுதா?
சூப்பர். இப்போ அடுத்த பகுதிக்கு போலாம். இப்போ நமக்கே தெரியாம நம்ம மூளை நமக்கு சில பிஎஜ் வைக்கும். அத பத்தி பார்க்கலாம்.
இதுக்கு பேரு நங்கூரச் சார்பு. எப்படி ஒரு கப்பல் நங்கூரம் போட்டதும் அசையாம நிக்குமோ, அதே மாதிரி தான் நாம கேக்குற முதல் தகவல், உதாரணமா ஒரு பொருளோட முதல் விலை, நம்ம மனசுல நங்கூர மாதிரி பதிஞ்சிடும்.
இதனால என்ன பிரச்சனை? ஒரு ஸ்டாக்கோட பழைய விலையிலேயே நம்ம மனசு சிக்கிக்கும். அன்னைக்கு வாங்கின விலை வந்தா வித்துறலான்னு வருஷக்கணக்கா காத்திருப்போம். இந்த நங்கூரத்தை அறுத்துட்டு வெளியே வர நீங்க உங்களையே ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்: இந்த ஸ்டாக்க இன்னைக்கு இந்த விலைக்கு நான் வாங்குவேனா?
அடுத்தது அண்மை சார்பு. இது ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு மழை பெஞ்சா அடுத்த ஒரு வாரத்துக்கும் மழை பெய்யும்னு நாமளே கற்பனை பண்ணிக்கிறத மாதிரி தான் இது. அதாவது சமீபத்துல என்ன நடந்துச்சோ அதுதான் இனிமேலும் நடக்கும்னு நம்ம மனசு ஆழமா நம்ப ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த சார்ட்டை பாருங்களேன். கடந்த மூணு மாசத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சூப்பரா வளர்ந்திருக்கு. இந்த பச்சை கலர் பாரை பார்த்ததும் உடனே இதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணுது இல்லையா? இதுதான் அந்த அண்மை சார்பு வைக்கிற பொறி. ஆனா ஒரு நிமிஷம், கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி ஒரு பத்து வருஷ பயணத்தை பாருங்க. இங்க ஏற்றம் இருக்கு, இறக்கம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால இந்த ஷார்ட் டேர்ம் லாபத்தை பார்த்து மயங்கிடாதீங்க. எப்பவுமே லாங் டேர்ம்ல யோசிங்க. அடுத்து நாம பார்க்க போறது உறுதிப்படுத்தல் சார்பு. உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்தா அவங்க செய்யற நல்லது மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி தான் இன்வெஸ்டிங்லயும். நாம ஒரு ஸ்டாக்கை நல்லா இருக்குன்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு சப்போர்ட்டா வர்ற நியூஸை மட்டும்தான் தேடி தேடி படிப்போம். இதனால நீங்க ஒரு எக்கோ சேம்பருக்குள்ள மாட்டிக்குவீங்க. இந்த எக்கோ சேம்பர்ல இருந்து வெளியே வர ஒரே ஒரு வழிதான் இருக்கு. வேணும்னே உங்களுக்கு எதிரான கருத்துக்களை தேடி படிங்க. தைரியமா கேட்டுக்கோங்க, ஒருவேளை நான் நினைக்கிறது தப்பா இருந்தா என்ன செய்யறது? வாங்க, நாம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இங்க நம்ம ஈகோவும் உடனடியா ஜெயிக்கணும்ன்ற ஆசையும் எப்படி நம்ம நீண்டகால இலக்குகளை கெடுக்குதுன்னு பார்க்க போறோம்.
கடைசியா இந்த மூணு பொறிகளை பத்தி பார்ப்போம். அதீத நம்பிக்கை, மனக்கணக்கியல், அப்புறம் உடனடி திருப்தி.
இந்த டேபிள பாருங்க, சிம்பிளா புரிய வச்சிருக்காங்க. முதல்ல அதீத நம்பிக்கை. எல்லாரும் தங்களை ஒரு சூப்பர் டிரைவர் நினைச்சுக்கிற மாதிரி நாமளும் ஒரு சூப்பர் இன்வெஸ்டர் நினைச்சுக்கிறது. இதுக்கு தீர்வு பணிவாயிருங்க. உங்க கணிப்புகளை விட எஸ்ஐபி மாதிரி ஒரு சிஸ்டத்தை நம்புங்க. அடுத்தது மனக்கணக்கியல். காய்கறிக்கு பத்து ரூபா பேரம் பேசுவோம், ஆனா ஒரு காஃபிக்கு முந்நூறு ரூபா யோசிக்காம கொடுப்போம். இதுக்கு தீர்வு எல்லா பணமும் ஒண்ணுதான், அதை உங்க இலக்குகளுக்கு ஒதுக்குங்க. கடைசியா உடனடி திருப்தி. சிக்ஸ் பேக் வேணும்னு ஆசைப்படுவோம், ஆனா இன்னைக்கு பிரியாணி சாப்பிடாம இருக்க முடியாது. இதுக்கு தீர்வு நீண்ட காலத்துல யோசிங்க. பத்து பதினஞ்சு வருஷத்துல காம்பவுண்டிங் பவரை நம்புங்க.
சூப்பர்! இப்போ இந்த மனப்பொறிகள் பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நில்லுங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு படிதான். நீங்க ஒரு ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய உண்மையான முதல் படி ஒன்னு இருக்கு.
இந்த எல்லா மனப்பொறிகளை பத்தி இப்போ உங்களுக்கு தெரியும். ஆனா இது எல்லாத்துக்கும் முன்னாடி, இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்தை தொடங்கறதுக்கு முன்னாடி அந்த உண்மையான முதல் படி என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.
இத பாருங்க, இதுதான் உங்க ஃபினான்ஷியல் லைஃபோட மூணு முக்கியமான தூண்கள். ஒன்னு, உங்க கோல்ஸ் என்னன்னு தெளிவா எழுதுங்க. ரெண்டு, சரியான இன்சூரன்ஸ் எடுத்து உங்களை பாதுகாத்துக்கங்க. மூணு, ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை உருவாக்குங்க. இந்த மூணு இல்லாம நீங்க கட்டுற எந்த முதலீட்டு கோட்டையும் உறுதியா இருக்காது.
இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் எவ்வளவு இருக்கணும்னா உங்க மூணுல இருந்து ஆறு மாச செலவு தொகைக்கு சமமா இருக்கணும். இத உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டோட சைலண்ட் பாடிகார்டுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில திடீர்னு ஒரு செலவு வரும்போது நம்ம கஷ்டப்பட்டு செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டை கை வைக்காம இதுதான் நம்மள காப்பாட்டும்.
கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்வம்ங்கிறது வெறும் பணத்தால் வர்றதில்ல. அது தெளிவான இலக்குகள், பாதுகாப்பு, ஒழுக்கம், அப்புறம் ஒரு நோக்கத்தோட வாழ்றதுல இருந்து தான் உருவாக்கப்படுது.
இந்த உள்ளடக்கங்கள் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகின்றன. இது முதலீட்டு ஆலோசனை அல்ல. முதலீடு செய்யும் முன் உங்கள் நிதி ஆலோசகரை அணுகவும்.